அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மன் ஆலயத்திலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ இந்த பதிவு எதற்குன்னா, நிறைய அன்பர்கள் வந்து எங்கிட்ட கேட்டுக்கிறதுக்காக இந்த பதிவு நான் பண்ணி போடுறேன். இப்போ தனித்தனியாக வந்து நிறைய மருளாடிகள் வந்து எங்களுக்கு வந்து மாந்திரீகம் தொழிலாக இருக்கணுமா, எங்களை நம்பி வரவங்க 4 மக்களை நாங்களும் காப்பாற்றணும், அதனால வந்து நீங்கள் எங்களுக்கு மாந்திரீக பயிற்சி கொடுன்னு சொல்லும்போது நம்ம இப்போ தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். தனித்தனியாக கொடுக்க வேண்டாம், எல்லாரையும் ஒன்றா சேர்த்து கொடுக்கணுன்றதுக்காக முடிவு பண்ணியிருக்கிறோம். 30 பேருக்கான மாந்திரிக கிளாஸ் எடுக்க போகிறோம். மாந்திரிகம் எடுக்கணும், மாந்திரிகத்தை பழகணும், மாந்திரிகத்தை தொழிலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கான கிளாஸ் நடத்துகிறோம். உங்களுக்கான பயிற்சியை, தரமான பயிற்சியை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட நல்ல குருமார்கள் உண்டு. அதனால் வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க மருளாடிங்க, அருளாடிங்க, குறி சொல்கிறவங்க எல்லாம் வந்து தொழிலாக எடுத்துக்கணும், மாந்திரிகத்தை தொழிலாக எடுத்துக்கணும் அப்படின்றவங்க எல்லாருக்கும் வந்து இது பயன்பெறும். நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சு இந்த ஆலயத்தினுடைய நம்பருக்கு முன்பதிவு செஞ்சு முன்பதிவு பண்ணிக்கோங்க. அது என்னைக்கு என்ன எங்கன்றதை வந்து அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். சிலர் வந்து அம்மா எங்களால் இப்போ வந்து நான் என்ன என்ன தீட்சை கொடுக்கப்படும்னு கேட்டிருக்கீங்க. என்னென்னா காளி தீட்சை கொடுக்குது, கணபதி தீட்சை கொடுத்துட்ருக்குறோம், காட்டேரி அம்மா வசியம் கொடுத்துட்ருக்கோம். இது மூணை வச்சாலே உலகத்தில் சித்து விளையாடலாம். வந்து கெட்டது செய்யறதுக்கான பயிற்சி நிலையம் கிடையாது. இது கருமாந்திரிகம் கிடையாது, உருமாந்திரிகம் தான். மூலிகை உரு இயந்திரம் மந்திரம் தந்திரம்னு சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக இந்த பயிற்சியில் சேர்ந்து நீங்களும் பலனடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்பதிவு பண்ணுங்க. அம்மா எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு உங்களுக்கு என்ன தொழிலாக நீங்கள் மாந்திரிகத்தில் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த பயிற்சி இங்கே வழங்கப்படும். தேவைப்படுறவங்க நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து தன்னைத்தானே கணவன் மனைவி வசியம், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை மற்ற பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கு, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், நம்மளே நம்மளை நம்ம சுத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக கிளாஸில் வரலாம். அப்புறம் வந்து நம்ம கிரகத்தால் ஆச்சார கிரகத்தால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், அந்த கிரக தோஷம் எப்படி விலகணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதும் பயிற்சியில் கொடுக்கப்படும். நீங்கள் எது எதிர்பார்த்து வரீங்களோ கண்டிப்பாக அந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் வந்து இந்த பயிற்சி நிலையத்தில் சேர்ந்து பலனடையணும் அப்படின்றதுக்காக தான் அம்மா இதை போடுறேன். இப்போ நம்ம தனித்தனியாக கொடுக்குறது எல்லாருக்கும் ஒன்றா கொடுக்கணுன்ற ஒரு ஆசை தான். நான் தனித்தனியாக கொடுத்துட்ருக்கேன். காளி தீட்சை கொடுத்துட்ருக்கேன், காட்டேரி வசியம் கொடுத்துட்ருக்கேன், கணபதியுடைய தீட்சை கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அதில் பலனடையணுன்றதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். பலனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டக்காளியம்மாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணி.